மக்களோடு மக்களாய் வாழ்ந்த அப்பண்ண சாமிகள் siddhar, பள்ளிக்கூடம் கட்டிய அற்புத சித்தரின் கதை. நான்கு முழ வெள்ளை வேட்டியும் கதர் சட்டையும் தான் அவரது அடையாளம். அவரது சிரித்த முகம் எண்ணற்றோரை அவரிடம் நெருங்க வைத்தது. ஆம், அவர்தான் அப்பண்ண சாமிகள் siddhar. பெரிய முன் மண்டபத்துடன் அழகாக அமைக்கப்பட்டிருந்தது அப்பண்ண சாமிகளின் ஜீவசமாதி. சாமிகள் அனைத்து குழந்தைகளையும் படிக்க வைக்க வேண்டும் என கனவு கண்டார். சாமிகள் இவ்வூரில் பள்ளிக்கூடம் மட்டும் கட்டவில்லை, ஊர் மக்களின் தாகத்தை தீர்ப்பதற்காக கிணறு தோண்டியிருக்கிறார். காசநோயை திருநீரால் குணப்படுத்தி இருக்கிறார். இப்படி அவர் செய்த அற்புதங்கள் ஏராளம். சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மகாலய அமாவாசையன்று ஜீவசமாதி ஆகியிருக்கிறார் என்பதும் ஜீவசமாதியில் இருக்கும் கல்வெட்டில் செதுக்கப்பட்டிருக்கிறது. சாமிகள் சித்தியான பிறகு அவர் செய்த மகிமைகள் ஏராளம் என்கிறார்கள். யார் என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதை செவ்வனே நிறைவேற்றித் தருவதாகச் சொல்கிறார்கள். இங்கு வந்து பிரார்த்தனை செய்துவிட்டு போன பலர் குழந்தை வரம் பெற்றிருக்கிறார்கள். அப்பண்ண சாமிகளின் ஜீவசமாதியில் ஒவ்வொரு மாதமும் சாமிகளின் ஜெயந்தி நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. வாருங்கள், வடகுமரையில் இருக்கும் அப்பண்ண சாமிகளை ஒருமுறை தரிசித்து வருவோம்.